எங்கள் டேடியை தப்பாக பேசிட்டாங்க, எங்கள் டேடியை தப்பாக பேசிட்டாங்கன்னு இந்த திடல் தற்கூரிங்களாம் ஒன்றா உட்காந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க.
அப்பா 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 அப்பா.
சரி, அவர் சொன்னது அவதூறுனே வச்சுப்போம். உங்கள் டேடியை பற்றியும் உங்கள் டேடியோட சிந்தனைகளை பற்றியும் உங்கள் ஆளுங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு ஒரு ரவுண்டு பார்ப்போமா?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
தமிழை பற்றி டேடியார் தப்பாக பேசிட்டாருன்னு சொன்னதுக்கு என்னென்ன சவுண்டு விட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க ஆளே என்ன சொல்கிறாருன்னு ஒரு தடவை கேட்டுவாங்க.
காட்டுமிராண்டி மொழின்னு அவரா சொன்னது தானே?
ஆமா ஆமா, ஒத்துக்கிறாரு அவரு.
ஏன் சொல்றாரு?
பழைய காலத்து காதலும் கடவுளை விட்டால் உன் தமிழில் என்ன இருக்கிறதுன்னு கேட்கிறார். யாராவது அறிவியல் சார்ந்த நூல்களை எழுதினால் அதை பதிப்பிக்கவும் அவர்களுக்கு சன்மானம் கொடுக்கவும் நான் தயாராக இருக்கிறேன்.
தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு அவர் சொன்னாரா அப்படின்னு கேட்டதுக்கு ஆமாம் சொன்னாருன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு தமிழில் ஒன்றுமே இல்லை, ஸோ அறிவியல் சார்ந்த புத்தகங்கள் நிறைய எழுதணும் அப்படின்ற அக்கறையில் அவர் சொன்னார் அப்படின்னு சொல்கிறார்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
யாரு? தமிழில் அறிவியல் புக் எழுதணும்னு சொல்லி அவர் சொன்னார். ஆ, ஏற்கனவே பண்ணியிருக்கிறத விட்டுட்டு ஏன் புதுசாக பண்ண போகிற முட்டாளே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. கொஞ்சம் யாருன்னு கேட்குறீங்களா?
என்ன இருக்குது தமிழ்ல கேட்டா பண்ணிக்கலாமேங்கிறான். பண்ணி இருக்கிறத விட்டுட்டு ஏன் பண்ணிக்க போற முட்டாளே?
இந்த குரல் யாருதுன்னு உங்களுக்கு தெரியுதா? இல்லை எனக்கு தெரியல, அதான் கேட்டேன்.
நீங்க தெரியாமலாம் பண்ணல, நீங்க தெரிஞ்சுதான் பண்றீங்க. பயங்கரமா நல்லா தான் இருக்கீங்க. வாழ்த்துக்கள்.
இது மட்டும் இல்லை, இதை விட வேற லெவலில் இன்னொன்றும் சொல்லியிருக்காரு. எவன்லாம் கடவுள், மொழி, இலக்கியம் இதெல்லாம் தூக்கிட்டு சமூக தொண்டு செய்கிறானோ அவன்லாம் சோத்தையும் அதையும் கலந்து குடிக்கிறவன் அப்படின்னு சொல்லி அந்த ஆடியோவில் இருக்கு. எனக்கு தெரியாது.
எந்த பையன் கடவுளையோ மதத்தையோ சாஸ்திரத்தையோ மொழியோ இலக்கியத்தையோ கையில வச்சுக்கிட்டு சமுதாயத்தை வந்து செய்யறானோ அவன் சோத்தையும் பிய்யும் கலர்த்திங்க அப்படின்னு அர்த்தம்.
ஏன் மணி என்ன தமிழில் புக் எழுத சொல்லி அவர் ஊக்குவிச்சாரு. ஆ,
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
தமிழை பற்றி நம்ம டேடியார் சொன்னதை பார்த்தோம். அடுத்து தனி மனித லைஃப்பை பற்றி நம்ம டேடியார் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு ஒரு ரவுண்டு பார்ப்போமா?
கையெடுத்து கும்பிடுறியா? என் தலையெழுத்தா என்னை இறக்கி விட்டியா? என்னை இறக்கி விட்டியா?
உங்களுக்கு கல்யாணம் ஆகி குழந்தை குட்டின்னு வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? என்னங்க நீங்கள் போச்சு போங்க. எவ்வளோ அற்புதமான ஐடியாலாம் நம்ம டேடியார் கொடுத்து வச்சிருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு கல்யாணம் குழந்தை குட்டின்னு தூக்கி சுமந்துக்கிட்டு
பாசத்துக்காக மனுஷன் புள்ள பெற்றுக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே. என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் மகிழ்ச்சி அடையணும், அதுக்காக நான் தூக்கி பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா? அவன் போனால் போயிட்டு போகிறான்.
என்ஜாய் பண்ணியா ஜாலியாக இருந்தியா அவ்வளோதான் முக்கியம். குழந்தை குட்டியெல்லாம் நீ தூக்கி சுமக்கணும்னு அவசியமே கிடையாது அப்படின்னு நான் சொல்லலை, அவர் சொன்னதா அவங்க ஆளே தான் சொல்கிறாரு.
கர்ம கர்மா.
எங்கள் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தாத்தா கூட டேய் பேர பசங்களா எந்த தப்பும் பண்ணாதீங்கடா அப்படின்னு தான்டா சொல்லுவார். இவர் என்னடா இப்படியெல்லாம் பேசி வச்சிருக்காரு.
ஐயோ கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா பேர பசங்களா.
கூச்சமே இல்லாமல் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு அதை இங்கிலீஷில் சொன்னாருன்னு இவருக்கு பெருமை வேற.
என்ஜாய்மெண்ட் விதவுட் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார் ஐயா இங்கிலீஷ்லேயே. ஐயா இங்கிலீஷ்லேயே.
கேட்காத காதுக்கு ஹெட்செட்டு, பாய்சன் குடிக்க எதுக்குடா பல்செட்டு, கேட்டாலே காதை மூடுற அளவுக்கு கண்டென்ட் பேசி வச்சுட்டு அதை இங்கிலீஷில் பேசினா என்ன, தமிழில் பேசினா என்ன, இதில் ப்ரௌடுஃபுல் மூமெண்ட் வேறையா உங்களுக்கு?
அடுத்ததாக மேரேஜ் லைஃப்பை பற்றி இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போமா?
கல்யாணங்கிறது ஒரு ஆணாதிக்க அமைப்பு. ஒரு பெண்ணும் சரி ஆணும் சரி, இந்த ஆணாக இருந்தாலும் இந்த பெண்ணாக இருந்தாலும் என்னோடு மட்டுமே உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க.
கல்யாணம் அப்படின்றது ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு இது இதை நான் இது எப்படா நான் சொல்லி சரி நான் கொஞ்சம் பாலிஷ்டாக இங்கிலீஷில் ட்ரை பண்ணுறேன். கல்யாணம் அப்படின்றது ஒரு பார்ட்னர் தங்கூட மட்டும்தான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கணும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் தான் பண்ணிக்கிறாங்களாமா. இல்லை எனக்கு புரியலை, வேற என்ன எதிர்பார்ப்பில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்ல வரீங்க?
அட கர்ம பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
இது கூட பரவாயில்ல, வேற ஒரு இடத்துல நம்ம டேடியாரை வலுவாக கோத்து விட்டுருச்சு இந்த ஆண்டி.
periyar சொன்னது மாதிரி பழிபாவத்துக்கு பயந்து பத்தினியா இருக்கிறது பிரயோஜனம் இல்லைன்னு.
இதையே வேற யாராவது சொல்லியிருந்தா இந்நேரம் குய்யோ முய்யோன்னு கத்தியிருப்பாங்க. உங்களை நீங்களே கலாய்ச்சிக்கிறீங்க, அந்த கண்டென்ட் எடுத்து வேற யாராவது கலாய்ச்சா மட்டும் கோவம் வருது.
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
ஆக மொத்தத்தில் கல்யாணம் பண்ணிக்க கூடாது, பண்ணிக்கிட்டாலும் ஒருத்தர் கூட ரிலேஷனில் இருக்கக்கூடாது. கர்மத்தை இந்த லிவிங் ரிலேஷன்ஷிப்பையாவது ஒழுங்காக ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கேட்டால் அங்கேயும் வச்சுருக்காங்க ஒரு ட்விஸ்ட்டு.
நீ ஒரு ஆறு ஏழு வருஷத்துக்கு மேல நீ லிவிங் டுகெதர்ல இருக்க கூடாது, அப்பதான் அது லிவிங் டுகெதர். நீ அறுபது வயசு வரைக்கும் இருந்துகிட்டு லிவிங் டுகெதர்னா என்ன அர்த்தம்?
ஆறு ஏழு வருஷத்துக்கு மேலே ஒன்றா இருக்கக்கூடாதான், ஆளை மாற்றிக்கிட்டே இருக்கணுமா.
இவன் என்ன பொண்டாட்டியா பொண்டாட்டியாடா ஆளாளுக்கு பங்கு போடுறதுக்கு?
ஏமா அப்பப்போ ஆளை மாற்றுறதுக்கு அது என்ன ஷேர் ஆட்டோவா? ஆனால் திடல் தற்குரிஸ் உங்களை நினச்சா ரொம்ப பாவமாக இருக்குது. அடுத்தவன் பேசுனதுக்கு அந்த பொங்கு பொங்குனீங்க, உங்கள் ஆளுங்களே ஏற்கனவே எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு தான் இருக்காங்க. பாவமே நீங்கள். ஆனால்
சீ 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 ரெ நொனி சீ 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 ரெ நொனி சீ ரெ.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.